நடுவர் ஐயா அவர்களே, எனது அணியில் பேச இருக்கின்ற எனது சகோதரரே சகோதரியே, எதிரணியில் வாதாட வந்திருக்கும் எனது அருமையான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதலாவது ஒரு பாடலோடு என்னுடைய பட்டிமன்றத்துல தலைப்புக்குள்ள போலான்.
இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வேண்டி விரும்பி அழைத்த அகில இந்திய சிவாஜி மன்ற பொருளாளர் SP Periyasamy அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களை வருக வருகின்ற வரவேற்கிறோம்.
தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உயிரில் இனிக்கும். தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே எங்கள் முழக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரை இயக்கும். விழித்திடு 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 தமிழினமே தீயாய் விழித்திடு. வணங்கிடு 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 தமிழ் மண்ணை தமிழால் வணங்கிடு. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உனக்கு வணக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உயிரில் இனிக்கும். என் தமிழே செந்தமிழே உயிரே வணக்கம். பூமி பந்தில் முதலில் பூத்தோம் புரிந்து நீயும் பாடுபடு. உலகை உள்ளங்கையில் வைத்தோம் உண்மை அறிந்து உறுதியெடு. மூத்த இனமாய் முதலில் விழித்தோம் ஆண்ட இனமே எழுந்துவிடு. இனி சிறகை விரித்து வானை இழப்போம் தரணியில் தமிழனை ஆளவிடு. கலம்பகம் பாடிய தமிழ் இலக்கியம் கணினில் ஏறிய வளர்ச்சி. கலப்படமாக தமிழ் மொழி வளர்ந்தால் அதுவா மொழியின் புரட்சி. அலைபேசியில் அன்னை தமிழும் அழகாய் தெரியுது வளர்ச்சி. கைபேசி உரையாடலும் கூட தமிங்கிலமாவது இகழ்ச்சி. கல்வி மொழியில் தமிழ் இல்லை, ஆட்சி மொழியில் தமிழ் இல்லை, அலுவல் மொழியில் தமிழ் இல்லை, சில அயலார் மொழியே நம் தொல்லை. நீதி மொழியில் தமிழ் இல்லை, வீதி மொழியில் தமிழ் இல்லை, கோவில் மொழியில் தமிழ் இல்லை, பலர் வாயில் தமிழே நுழையவில்லை. தமிழே தமிழே வணக்கம் என்று என் உயிரான தமிழுக்கு வணக்கத்தை கூறி பட்டிமன்ற தலைப்புக்குள் நுழைகின்றேன்.
இப்பதான் நுழையிறீங்க.
ஆமா, விரைவில் முடிச்சிருவேன், கவலைப்படாதீங்க.
சொல்லுங்க
வாழும் மனிதர் நல்வாழ்வுக்கு வழிகாட்டியாய் துணை நிற்பது, நல்லா கேட்டுக்கங்க மக்களே, துணை நிற்பது வழிகாட்டும் குடும்ப முன்னோர்களா, வாழும் துணை நிற்கும் வாழும் பெற்றோர்களா? அதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு. இப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, எங்களுக்கு கொடுத்த தலைப்புலயே எங்களுக்கு நீங்க விடைய கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு தீர்ப்பை கொடுத்துட்டீங்க.
சொல்லுங்க. ரெண்டு பேருக்கும் தான் கொடுத்துருங்க.
எப்படின்னு கேளுங்க ஐயா.
ம்.
அதாவது வாழும் மனிதர் நல்வாழ்வுக்கு வழிகாட்டியா இருப்பது வழிகாட்டும் குடும்ப முன்னோர்கள்னே சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமா,
அப்ப நாங்க தான் ஜெயிக்கிறோம், சரிங்களா ஐயா? இப்ப ஆமா, அதுதான் நாங்க தான் ஜெயிப்போம்.
துணை நிற்கும்னு போட்டிருக்கு பெருமா.
இப்ப முன்னோடிகள்னு சொன்னாங்க, அது பாருங்க என்ன அப்படின்னா, இருப்பவர்க்கு ஒரு வீடு, இல்லாதவர்க்கு பல வீடு, யாரை நம்பி யாரும் இல்ல, ஆண்டவன் துணையை நீ தேடு.
ஆ சொல்லுங்க.
வாழுகின்ற மக்களுக்கு வாழ்க்கை ஒரு பாடமடி, வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளை சேருமடி. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளை சேருமடி. சேர்த்து வைத்த புண்ணியம்தான் சந்ததியை காக்குமடி, சேர்த்து வைத்த புண்ணியம்தான் சந்ததியை காக்குமடி. அந்த வகையில் இந்த நிலையில் எனக்கோர் காவல் ஏதடி. வாழுகின்ற மக்கள், வாழுகின்ற மக்கள் யார் நடுவர்களே? நம்ம தானே.
ஆமாதான்.
வாழ்ந்த நம்ம வாழ்றோம்னா வாழ்ந்தவர்கள் தான் பாடம்.
சொல்லுங்க.
வாழ்ந்தவர்கள் யாரு? நம்ம முன்னோர்கள்.
முன்னோர்கள். ஆமா.
எனக்கு எங்க அப்பா, எங்க அம்மா, அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா, அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா, அவங்க தான் நடுவர்களே முன்னோர்கள்.
ம். ஆமா.
அப்ப அவங்க தான் நம்ம முன்னோர்கள் தான் நமக்கு முதலாவதாக நம்ம எடுத்துக்கணும்.
சரி. ஆ.
அப்ப அவங்க செய்த புண்ணியம் தான் நம்மளுக்கு நம்மளை தலை காக்குது. எங்க அப்பா எனக்கு புண்ணியம் செய்யணும்னு, பாவம் செய்யக்கூடாது, புண்ணியம் செய்யணும், பாவம் செய்யாம நல்லது செஞ்சாதான் நம்மளுக்கு எல்லாம் நடக்கும் கற்றுக் கொடுத்தனாலதான் இந்த மேடையில நான் வந்து பேசிட்டு இருக்கேன் நடுவர்களே.
ஓ சொல்லுங்க
அப்ப பாத்தீங்கன்னா எங்க அப்பா ஆசிரியர், எங்க குடும்பத்துல அனைத்து பேருமே ஆசிரியர், வழி வழியா ஆசிரியர் பரம்பரையை சார்ந்தவர்கள் தான்.
சொல்லுங்க.
அவங்க தாத்தா பாட்டி எல்லாருமே. அப்ப எல்லாருக்குமே நல்ல நல்ல கருத்துக்கள் தான்.
ஓஹோ.
சங்க இலக்கியங்கள் கூறுகின்ற அத்தனை கருத்துக்களையும் எங்களுக்கு கூறி கூறி வளர்ந்திருக்காங்க முன்னோர்கள்.
ம்.
எங்க அப்பா டைரி எழுதுற பழக்கம் இருக்கு நடுவர்களே.
சொல்லுங்க.
அதுல என்ன எழுதுவாங்க அப்படின்னா, நான் பார்ப்பேன், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நல்லவே எண்ணல் வேண்டும், அதே மாதிரி நம்ம தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொன்னா நான் கேட்பேன். அப்ப நீ தீமை செஞ்சா உனக்கு தீமை வரும், நன்மை செஞ்சா நன்மை வரும்.
ம் ம் ம்
இப்ப போய் நம்ம மாணவர்கள்ட்டயோ நம்ம இருக்க இந்த பிள்ளைங்க கிட்டயோ நாம பெத்த பிள்ளைங்க கிட்ட சொன்னா கேக்குங்கன்னு நினைக்கிறீங்களா நடுவர்களே?
ம் கேட்காது.
கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் சொல்லி இருக்கிறார் இல்லைங்களா?
ஆமா ஆமா சொல்லியிருக்காரு.
அவர் என்ன சொல்றாரு? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா, கேளீர் என்பவர்கள் உறவு, யாதும் ஊர், எல்லா ஊரும் நம்ம ஊரு, நம்ம எல்லாரும் உறவுகள் அப்படின்னு சொல்லிதான் நம்மள கணியன் பூங்குன்றனார் சங்க காலத்துல முன்னோர்கள் இருந்து எல்லாம் அப்படி வர்றோம்.
சொல்லுங்க
ஆனா இப்ப போய் நம்ம மாணவர்கள் கிட்டயோ நம்ம பிள்ளைங்க கிட்டயோ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா அவன் அடுத்து வேற மாதிரி போயிடுவான்.
சொல்லுங்க
எங்க மாணவர்கள்லாம் அப்படிதான், எதிர்க்க இருக்க பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல பெண் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவான்.
சொல்லுங்க.
அது வேற மாதிரி புரிஞ்சுக்கோங்க நடுவர் அவர்களே.
ஓ,
அடுத்து பாத்தீங்கன்னா முதிர்ந்த நெல்மணி போல இருக்கணுங்க நடுவர் அவர்களே, பதர் போல இருக்கக்கூடாது.
உதிர்ந்த நெல்மணி.
அதெல்லாம் ஆமா, பதர் எப்படி இருக்கும்னா உமி மாதிரி இருக்கும் நடுவர் அவர்களே. அது பறந்து ஓடிரும்.
ஆமா, உள்ள ஒண்ணு இருக்காது.
இல்லைன்னா அந்த விதை நெல்லை நட்டு அப்படி வரும்போது அது மேல முதிர் உள்ள பருத்து போகாததுக்கு முன்னாடி என்ன செய்யணும், காத்துல நல்லா அப்படியே அப்படியே ஆடும். ஏன் ஆடுதுன்னா குறைகுடமா கூத்தாடுங்களா, அதுதான் ஆடும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா முதிர்ந்த நெல்மணி என்ன செய்யும்னா அப்படியே படுத்துக்கும்.
ம்
எப்படி படுத்துக்கும்னா அது முதிர்ச்சி அடைந்து அப்படியே வளர்ந்து அப்படியே பணிவாக படுத்துக்கும். அது மாதிரிதான் நடுவர் அவர்களே, சான்றோர்கள், கல்வியில் சிறந்தவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், நம் முன்னோர்கள், நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள், நம்ம இனி வருகின்ற பிள்ளைகள் எப்படின்னு நம்மளுக்கு தெரியல, எல்லாரும் அப்படிதான் பணிவாக இருக்கின்றோம் நடுவர் அவர்களே.
ம் சொல்லுங்க. ம்
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வழிபோக்கன் இருக்கிறான்.
சொல்லுங்க. சரி.
குட்டீஸ் எல்லாம் கவனிங்க, பேசக்கூடாது.
ஆ,
டே தங்கம், டே பேசக்கூடாது, சரியா?
உங்க ஆசிரியர் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க, பேசக்கூடாது, சைலண்ட் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமாப்பா, ஆமா, ஆசிரியர்னால இல்ல, ஒரு விஷயம் என்ன ஆகணும்னா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்குமாவே பொசியுமா தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரில் அவர் ஒருட்டு எல்லாருக்கும் பெய்யுமழை.
ம் நீங்க கவனிக்கணும்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம பேசுறத இப்ப நெல்லுக்கு போயிருது புல்லுக்கும் பாயும், நெல்லுக்கு பாயிருது.
சொல்லுங்க. ஆமா.
அது மாதிரி நீங்க யாராவது பேசுனா, ஏ என்ன பேசாதடா நான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை ஒருத்தவங்க பதிவு பண்றாங்கன்னா அதை நீங்க கேட்கணும் குழந்தைகளே, கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும்.
ஆ, சரி சரி சரி. ஆ.
அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் பாத்தீங்கன்னா.